வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். டாக்டர் எம் கே ஆரின் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் முப்பத்தி ஏழாவது கருத்தரங்கம். கருத்தரங்கம் நடைபெறும் நாள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம். கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம். கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிடர் உயர்திரு M K Srinivasan M Com B Sc B Ed M A Astro அவர்கள், நிர்வாகக் குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. விழாவிற்கு தலைமை தாங்குபவர் ஜோதிட தங்கமகன் உயர்திரு தங்கப்பாண்டியன் அவர்கள், கோவில்பட்டி. தலைப்பு எளிமையாக பலன் சொல்ல பக்காவான பல டிப்ஸ். சிறப்பு அழைப்பாளர் நவசக்தி பீடாதிபதி சிவசக்தி அம்மா அவர்கள், நவசக்தி அம்மன் ஆலயம், கோவை. தலைப்பு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் வழிபாடுகள். கருத்தரங்கில் அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம். சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி கவிதா நாகராஜன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஆராதனைகள் அள்ளித்தரும் அட்சதைகள் ஆயிரம். ஜோதிடர் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி M Sc B Ed MPhil M A Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் எந்த பொருளை தொடர்ந்து பயன்படுத்தினால் வெற்றி பெறலாம். ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா அவர்கள், சேலம். தலைப்பு பாக்கியம் தரும் ஒன்பதாம் பாவம். வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு அனுபவ வாஸ்துவும் பரிகாரங்களும். ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு இரண்டாம் பாவத்தில் பணம் வரும் வழி. ஜோதிடர் உயர்திரு கந்தசாமி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், வெப்படை. தலைப்பு ஜாதக ஆய்வு. ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஜாமக்கோளின் ஜாலங்கள், சம்பவ காலத்தை சொல்லும் வெற்றி ரகசியங்கள். நன்றியுரை உயர்திரு சுதர்சனன் அவர்கள், பெண்ணாகரம். நிர்வாக குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம். கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு Muthupandi M A Astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி. ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. இருபத்தி ஏழு நிர்வாக குழு மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.